அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நார்த்தங்காய் ஊறுகாய். எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இந்த அளவு புளி எடுத்துருக்கிறேன். தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். பத்து நார்த்தங்காய் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கழுவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா இந்த சைஸு கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதை நம்ம அவிச்சிட்டு நம்ம செய்யலாம். ஆனால் வந்து சத்து இதில் உள்ள சத்துலாம் போயிடும். அதனால் நம்ம அவிக்காதையே செய்யணும். இதில் உள்ள தோலில் தான் ரொம்ப சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அவிக்காத செஞ்சால் தான் நல்லது. விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புளியை கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றினா போதும். ஒரு கரண்டி அளவு ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ பத்து காஞ்ச வரமிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நார்த்தங்காயை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் செய்கிறது. உப்பு இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும். இந்த அளவுக்கு போ அளவுக்கு போட்டுக்கலாம். புளியை கரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக விடலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். எவ்வளோ இது தண்ணியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே இருக்கும். சாப்பாட்டில் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை அவிச்சி போட்டாக்கா அந்த துவர்ப்பு இருக்காது. இந்த துவர்ப்பு வந்து உடம்புக்கு நல்லது, பித்தத்தெல்லாம் சரி செய்யக்கூடியது எல் நார்த்தங்காய். நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் ஸ்டேஜில் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் இருக்கும், சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப இனிப்பை சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். நல்லா வெல்லத்தை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும்.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதை சொல்ல மறந்துட்டேன். வந்து நல்லா ஆறின பிறகு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி.